PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் MN Nambiar அவர்கள் எத்தனை திரைப்படங்கள் மொத்தம் இணைந்து நடித்துள்ளார் என்றுதான் வரிசையாக பார்க்க போகிறோம். எந்தெந்த திரைப்படங்கள், எந்தெந்த வருடங்கள், என்னென்ன கேரக்டரில் நடிச்சிருக்கார் என்று வரிசையாக பார்க்கலாம். அதிக படங்கள் MN Nambiar அவர்கள் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் நடித்திருப்பார். பாருங்கள், வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படம் ராஜகுமாரி. இந்த திரைப்படம் 1947ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பாபு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். இரண்டாவது திரைப்படம் அபிமன்யு. இந்த திரைப்படம் 1948ஆம் வருடம் வெளிவந்தது. லட்சுமணன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். மூன்றாவது திரைப்படம் மோகினி. இந்த திரைப்படம் 1948ஆம் வருடம் வெளிவந்தது. ஜம்பு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். நான்காவது திரைப்படம் மந்திரகுமாரி. இந்த திரைப்படம் 1950ஆம் வருடம் வெளிவந்தது. ராஜகுரு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். மர்மயோகி. இந்த திரைப்படம் 1951ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நல்லதம்பி கேரக்டரில் நடித்திருப்பார். ஆறாவது திரைப்படம் சர்வாதிகாரி. இந்த திரைப்படம் 1951ஆம் வருடம் மகாவர்மம் என்று நடித்திருப்பார். தெலுங்கில் வர்மா என்று நடித்திருப்பார். எட்டாவது திரைப்படம் நான் திரைப்படம் 1953ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மதுரா என்று கேரக்டரில் நடித்திருப்பார்கள். ஒன்பதாக ராஜராஜன். இந்த திரைப்படம் 1954ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உதயச்சந்திரன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். பத்தாவதாக நாடோடி மன்னன். இந்த திரைப்படம் 1958ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பின் சகலன் என்று நடித்திருப்பார்கள். 11வது திரைப்படம் பக்தா திருடன். இந்த திரைப்படம் 1960ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சின்னகர் என்று நடித்திருப்பார்கள். 12வது திரைப்படம் அரசிலங்குமாரி. இந்த திரைப்படம் 1961ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வெற்றிவேல் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 13வதாக திருடா திருடா. இந்த திரைப்படம் 1961ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் துரைசிங்கமாக நடித்திருப்பார்கள். 14வது திரைப்படம் நல்லவன் வாழ்வான். இந்த திரைப்படம் 1961ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மாதவனாக நடித்திருப்பார். 15வதாக ராணி சம்யுக்தா. இந்த திரைப்படம் 1962ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் முகுலியாக நடித்திருப்பார். 16வதாக மாடப்புறா. இந்த திரைப்படம் 1962ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கண்ணனாக நடித்திருப்பார். 17வது திரைப்படம் பணத்தோட்டம். இந்த திரைப்படம் 1963ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சிதம்பரமாக நடித்திருப்பார். 18வது திரைப்படம் கலையரசி. இந்த திரைப்படம் 1963ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் தினாவை நடித்திருப்பார்கள். 19வது திரைப்படம் நீதிக்கு பின் பாசம். இந்த திரைப்படம் 1963ஆம் வருடம் வெளிவந்தது. முத்தையாக நடித்திருப்பார். 20வது திரைப்படம் பரிசு. இந்த திரைப்படம் 1963ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் விஸ்வம் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 21வது திரைப்படம் வேட்டைக்காரன். இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மாயன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 22வது திரைப்படம் என் கடமை. இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சங்கர் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 23வது திரைப்படம் தேவத்தாய். இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மதன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 29வது திரைப்படம் தொழிலாளி. இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வேலு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 25வது திரைப்படம் படகோட்டி. இந்த திரைப்படம் 1964ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நீலகண்டம் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 26வது திரைப்படம் தாய்மடியில். இந்த திரைப்படம் 1964இல் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உக்கு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள்.
27வது திரைப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நரேந்திர கஜேந்திரா என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 28வது திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டனாக நடித்திருப்பார்கள். 29வது திரைப்படம் கலங்கரை விளக்கம். இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நாகராஜன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 30வது திரைப்படம் கன்னித்தாய். இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ராகா என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 31வது திரைப்படம் தாளம்பூ. இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மோகன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். 32வது திரைப்படம் ஆசை முகம். இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வரதா என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 33வது திரைப்படம் நான் ஆணையிட்டால். இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. வேலா என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 34வது திரைப்படம் முகராசி. இந்த திரைப்படம் 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் துரைசாமியாக நடித்திருப்பார்கள். 35வது திரைப்படம் நாடோடி. இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. 36வது திரைப்படம் சந்திரோதயம். இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பாரலாதனாக நடித்திருப்பார்கள். 37வது திரைப்படம் தாலி பாக்கியம். இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நாச்சி பாலுவாக நடித்திருப்பார்கள். 38வது திரைப்படம் தனிப்பிறவி. இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சுந்தரம் கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 39வது திரைப்படம் பறக்கும் பாவை. இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ரங்கசாமியாக நடித்திருப்பார்கள். 40வது திரைப்படம் பெற்றால்தான் பிள்ளையா. இந்த திரைப்படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. மன்னன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 41வது திரைப்படம் அரச கட்டளை. இந்த திரைப்படம் 15/5/1967ஆம் வருடம் வெளிவந்தது. 42வது திரைப்படம் காவல்காரன். 7/9/1967ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மருதநாயகமாக நடித்திருப்பார்கள். 43வது திரைப்படம் விவசாயி. இந்த திரைப்படம் 1967 வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பண்ணையாராக நடித்திருப்பார்கள். 44வது திரைப்படம் ரகசிய போலீஸ். இந்த திரைப்படம் 1968ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கே. குமாராக நடித்திருப்பார்கள். 45வது திரைப்படம் குடியிருந்த கோயில். இந்த திரைப்படம் 1968ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பூபதியாக நடித்திருப்பார்கள். 46வதாக வெளிவந்த திரைப்படம் புதிய பூமி. இந்த திரைப்படம் 1968ஆம் வருடம் வெளிவந்தது. கணியனாக நடித்திருப்பார்கள். 47வது திரைப்படம் என் அண்ணன். இந்த திரைப்படம் 1970ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நாயகமாக நடித்திருப்பார்கள். 48வது திரைப்படம் தலைவன். இந்த திரைப்படம் 1970ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சங்கிலியாக நடித்திருப்பார்கள். 49வது திரைப்படம் ஒரு தாய் மக்கள். இந்த திரைப்படம் 1971ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ரத்தினம் கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 50வது திரைப்படம் ராமன் தேடிய சீதை. இந்த திரைப்படம் 1972ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பாபு என்ற கேரக்டரில் நடித்திருப்பார். 51வது திரைப்படம் நான் ஏன் பிறந்தேன். இந்த திரைப்படம் 1972ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ராஜன் என்ற கேரக்டரில் நடித்திருப்பார்கள். 52வது திரைப்படம் அன்னமிட்ட கை. இந்த திரைப்படம் 1972ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் செல்வாக நடித்திருப்பார்கள். 53வது திரைப்படம் இதய வினை. இந்த திரைப்படம் 1972ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அண்ணாமலையாக நடித்திருப்பார்கள். 54வது திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த திரைப்படம் 1973ஆம் வருடம் வெளிவந்தது. 55வது திரைப்படம் பட்டிக்காட்டு பொன்னையா. இந்த திரைப்படம் 1973ஆம் வருடம் வெளிவந்தது. 10/8/1973ஆம் வருடம் வெளிவந்தது. 56வது திரைப்படம் நேற்று இன்று நாளை 12/7/1974ஆம் வருடம் வெளிவந்தது. 57வது திரைப்படம் உரிமை குரல் 11/7/11/1974ஆம் வருடம் வெளிவந்தது. துரையாக நடித்திருப்பார். 58வது திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் 30/11/1974ஆம் வருடம் வெளிவந்தது. சிரித்து வாழ வேண்டும். 59வது திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் 4/5/1975ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். 60வது திரைப்படம் நாளை நமது. இந்த திரைப்படம் 4/7/1975ஆம் வருடம் வெளிவந்தது. 61வது திரைப்படம் பல்லாண்டு வாழ்க 31/10/1974ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். 62வது திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு 18/3/1976ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். 63வது திரைப்படம் நவரத்தினம் 5/3/1977ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். 64வது திரைப்படம் இன்று போல் என்று வாழ்க 5/5/1976ஆம் வருடம் வெளிவந்த. 65வது மதுரை மீட்டெடுத்த சுந்தரகாண்டம். இந்த திரைப்படம் 1978ஆம் வருடம் வெளிவந்தது. மீனவ நண்பன் 1974ஆம் வருடம் வெளிவந்தது. ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் MN Nambiar புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் 66 திரைப்படங்களை இணைந்து நடித்துள்ளார்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.